சட்டசபையில் மதுவிலக்கு திருத்த சட்டமுன் வடிவை அமைச்சர் முத்துசாமி இன்று தாக்கல் செய்தார். அதில் மதுவகை மதிமயக்கக்கூடிய மருந்தினை தயாரிக்கவும் கொண்டு செல்வதற்கும் வைத்திருப்பதற்கும் நுகர்வுக்கும் தடை விதிக்கப்பட்டு இருக்கிறது. இவ்வாறு அந்த மதுவினை அருந்துவதால் மரணம் ஏற்பட்டால் ஆயுள் காலம் வரை கடுங்காவல் சிறை தண்டனையோடு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராத தண்டனை விதிக்க திருத்தம் செய்யப்பட்டு இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தில் புதிதாக திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை மாநகராட்சிகள் உதயமாகின்றன. இது தொடர்பாக சட்டசபையில் மாநகராட்சியை தரம் உயர்த்த தடையாக இருந்த மக்கள் தொகை ஆண்டு வருமானத்தை தளர்த்தி திருத்தப்பட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. ஊழல் குற்றச்சாட்டுகள், விதிமீறல்கள் என அடுக்கடுக்காக பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனின் பதவிக்காலத்தை நீடித்து ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். அதற்கான உத்தரவை ஆளுநர் RN ரவியிடம் இருந்து ஜெகநாதன் பெற்றுக் கொண்டார். தொடர் கனமழை காரணமாக நேற்று டெல்லி விமான நிலையத்தின் முதலாவது முனையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவத்தை தொடர்ந்து குஜராத் மாநிலம் ராஜ்கோட் விமான நிலையத்தின் கூரை கனமழையால் இடிந்து விழுந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. ஜார்க்கண்ட் முன்னாள் முதல் மந்திரி ஹேமந்த் சோரன் இன்று கட்சி தொண்டர்களை சந்தித்தார். அப்போது அவர், எங்களுக்கு எதிராக சதி செய்தவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்போம். பாஜகவின் சவப்பெட்டியில் கடைசி ஆணி அடிக்கும் நேரம் இது. ஜார்க்கண்டில் இருந்து காவி கட்சி ஒழிக்கப்படும் என்றார். நேபாள நாட்டில் பருவமழை தொடங்கியதிலிருந்து அங்கு கனமழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நிலச்சரிவுகளும் ஏற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கனமழை மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி 3 குழந்தைகள் உள்பட 9 பேர் பலியாகியுள்ளனர். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக ஓய்வு பெறும் ராகுல் டிராவிட்டுக்கு T20 உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என #டால்ஃபார்டிராவிட் என்கின்ற ஹேஷ்டாக் வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆவது குறித்து அவர் கருத்து தெரிவித்துள்ளார். அப்போது அவர், உலகக்கோப்பை என ஒன்று உள்ளது, அதை வெல்ல வேண்டும் என விரும்புகிறேன், அவ்வளவுதான், வேறு யாருக்காகவும் கிடையாது என்றார்.